மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இருவர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். மாயன் மயனை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாயன் மயனுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் துணை இருக்க வேண்டும். அப்பதான் காரணம் ஆன்மீக பாலம். உங்கள் இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்களுக்கும் எனக்கும் இடைப்பட்ட ஒரு ஆன்மீக பாலமே இந்த Maanyan Mayam. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுகிற ஒரு நம்பிக்கை உண்டு. ஒரு அருமையான ஒரு வழிங்க. அதாவது திக்கு தெரியாமல் திகைத்து நிற்கும் பொழுது, அடர்ந்த வனத்திலே தனியாக நிற்கும் பொழுது, தாகத்திற்கு தண்ணீர் கிடைக்காத ஒரு சூழ்நிலை, பசித்த வயிறுக்கு ஒரு ஒரு சாதம் இல்லாதப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்பு, ஒரு நிகழ்வை சொல்கின்றேன். அதாவது என் வழி தனி வழி என்பார்கள். அதாவது ஹனுமன் வழி தனி வழி. ஹனுமனுடைய வழியை பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி வழி. அந்த வழி சனி வருகின்ற வழியை தடுத்து நம் வாழ்வுக்கு நற்பலனை தரும். அந்த வகையில ஒரு நிகழ்வு. அதாவது ஹனுமன் சீதையை தேடி இலங்கையிலே குதிக்கின்றார். தேடுகின்றார், தேடுகின்றார், தேடி தேடி வருகின்றார். சீதையை காண்கின்றார். கண்கள் எல்லாம் பணிக்கின்றது. அன்னையின் பாதம் பணிகின்றார். அந்த ராமன் தாங்களுக்காக காத்திருக்கின்ற செய்தியை சொல்கின்றார். அதாவது அதாவது ஒரு வாழ்க்கையில், ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்திங்க. ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது ஆனந்த கண்ணீர் வரும். சீதை அனுமனை ஆசீர்வதிக்கின்றார். நீ என்னைக்கு சிரஞ்சீவியா இருப்ப, என் வாழ்வு முடிந்து விடுமோ என்று நான் கலங்கிய பொழுது ராமன் இருக்கின்றான், ராமன் இருக்கின்றான், ராம ஜெயம், ராம ஜெயம், ராம ஜெயம் என்று சொன்னாயே, என் உள்ளம் மட்டுமல்ல என் அகம் குளிர்கின்றதப்பா, நீ சிரஞ்சீவியா இரு என்று கூறிய கூறி நீ ராமனை எவ்வளவு விரைவில் வந்து என்னை அழைத்து செல்ல முடியுமோ சென்று வா என்று ஆசீர்வதிக்கின்ற வருகின்றான் அனுமன். இப்பதான் ஒரு முக்கியமான நிகழ்வு. நவ கிரகங்கள நாயகன். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்தவன், யாருக்கும் பணியாதவன், அரசன் முதல் ஆண்டி வரை ஆட்டி படைக்கக்கூடியவன், ஆண்டவனாக இருந்தாலும் கூட சற்று அசைத்து பார்க்கக்கூடிய வல்லமை வைக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமான். நீதிமான் மட்டுமல்ல, கர்ம பலனை தரக்கூடியவன், ஆயுள் பலத்தை தரக்கூடியவன். அப்படிப்பட்ட சனி பகவான் அனுமன் நடந்து வருகின்றார். ஒரு இடத்தில் அழுகுரல் கேட்கின்றது.
அந்த அழுகலோ விம்மலாக கேட்கின்றது, வேதனையாக கேட்கின்றது. அனுமர் திரும்பி பார்க்கின்றார். அந்த ராமபக்தர் அல்லவா திரும்பி பார்க்கும் பொழுது ஒரு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி, அது கீழே ஒரு பாதாள அறை. அந்த அறைக்குள் ஒரு கருத்த கரிய உருவ தன் கண்ணீர் மல்க கதறி உட்கார்ந்திருக்கிறது. யாரப்பா நீ என்று கேட்கும் பொழுது நானே சனிதேவன், ராவணனுக்கு அஞ்சாமல் எதிர்த்து நின்றதால் என்னை இங்கு சிறையடைத்து விட்டார் என்று கூறிய பொழுது சிறையை உடைத்து சனி பகவானை காப்பாற்றுகின்றார். அதாவது கண்கலங்கி போகின்றார் சனி பகவான். அனுமனை நோக்கி சொல்கின்றார், கர்மாவின் ஏற்ற பலனை தரக்கூடியவன் நான், ஆனால் என்னையே அசைத்து பார்த்து விட்டேனே, கலங்கி விட்டேன் ஐயா. என் கண்ணீரை துடைத்த உன்னை யாரு தொழுதாலும் உன்னை வணங்கினாலும் உன்னை போற்றினாலும் உன் நினைவோடு உனக்கு பூஜை செய்தாலும் அவர்களை நான் நெருங்குவதில்லை. அவருடைய கர்மா எந்த விதத்தில் இருந்தாலும் கூட அந்த கர்மாவில் இருந்து அந்த பாதிப்படுத்து அவர்களுக்கு விடுதலை தருவேன் என்று வாக்களிக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுங்க. சனியையே கலங்கடித்தவன் இலங்கை ராவணன். அப்படிப்பட்ட அந்த சனி பகவானுடைய கலக்கம் தீர்த்த ஒரு தெய்வம், ஆபத் காலத்தில் உதவி அற்புதமானவர் தான் அனுமன். ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. அந்த ராம நாமத்தையே இதயத்தில் இதய துடிப்பாக கொண்ட அந்த அனுமன் கவலைப்படாதே என்று சனியை விடுவிக்கின்றார். சனியை விடுவித்த அந்த நிகழ்வு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பார்த்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல மாலை ஆறு மணிக்கு ஒரு மாபெரும் சனி பெயர்ச்சி விழா, அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அதோடு ஒரு முக்கியமான நிகழ்வு, அங்கு இருக்கின்ற அதாவது கடுகு கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பதை போல அங்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அனுமனுடைய திருமேனி உங்க கையினாலே அவருக்கு வெண்ணெய் சாத்தி வழிபடுவது சிறப்பு. அனுமனுடைய வழிபாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பகவானுடைய பார்வையின் தாக்கத்திலிருந்து நம்மை காக்கும். அனைவரும் வருக.